திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் Gaja Lakshmi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்ப்பா.
ரொம்ப நாள் ஆச்சு திருவருள் டிவிக்கு வந்து நேயர்களுக்கு நல்ல சிறப்பான பதிவுகள்லாம் கொடுத்தீங்க. கந்தசஷ்டி அப்படின்ற அந்த விரத முறையை சொன்னது மூலமாக நேயர்கள் வந்து அவ்வளோ கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விரதம்னு சொல்லும் போதே karthigai matham அப்படின்றது ரொம்ப விசேஷமான மாதம். கடவுள் வழிபாடு அப்படின்றதுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விரதம் அப்படின்றது ரொம்ப க கண்டிப்பாக இருக்கணும், பார்த்து கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. karthigai மாத விரத முறை அப்படின்றது எப்படி இருக்கணும், எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்றத சொல்லலாமா?
நமக்கு த ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நான் பல பதிவில் சொல்லிகிட்ருக்கேன். நமக்கு வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் முந்நூறு நாள் கிட்டத்தட்ட நமக்கு விரத நாட்களாகவே வரும். எல்லாராலையும் அந்த முந்நூறு நாளும் விரதம் இருக்க முடியாது. அவங்க அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, என்ன தேவை இல்லை, என்ன நமக்கு நீடு இருக்குன்னு பார்த்துட்டு அதற்கான விரதம் இருக்கும்போது சால சிறந்ததாகவும் இருக்கும். அதுலேயும் இந்த ஐப்பசி மாதம் முடிஞ்சு வரக்கூடிய அடுத்தது இந்த karthigai matham நமக்கு சிறப்புகள் சொல்ல முடியாத அளவு சிறப்பு இருக்குது. அதுலேயும் karthigai முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம்.
ம்
நமக்கு வருடத்தில் மூன்று முறை வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதில் karthigai matham வரக்கூடிய முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பற்றி நான் நிறைய பதிவு சொல்லியிருக்கேன். எப்பேற்பட்ட தலையெழுத்தையும் மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு கோவில் பிரார்த்தனை, அதாவது நம்ம போய் கோவிலுக்கு பிரார்த்தனை பண்ணுறது. அதுலேயும் இந்த சித்தர்மார்களே வந்து பெருமாள் கோவிலில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்று பெருமாளை தரிசனம் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. அதற்கான சான்று நிறைய இருக்குது நம்மக்கிட்ட.
ம்
சிலர் இல்லைன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க. அவங்க இந்த கான்செப்டுக்கே வேண்டாம். நம்ம என்ன பண்ண போகிறோம், பத்து காசு செலவு பண்ண போகிறது கிடையாது.
ம்
கோவிலில் போய் சாமியை தரிசனம் பண்ண போகிறோம், பர்டிகுலர் டைம். அதுதான் இந்த வாட்டி வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம். நேரம் வந்து மா டேட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் இருக்குது. அதை முதல்ல நம்ம திருவாரூர் நேயர்கள் சொல்கிறதுக்காக நான் வந்திருக்கேன். எப்பயுமே விஷ்ணுபதி புண்ணிய காலம் karthigai ஒன்றாம் தேதி தமிழ் மாதம் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணியகாலம். ஆவணி மாதம், வைகாசி மாதம், நமக்கு karthigai matham வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம். இப்போ karthigai matham நமக்கு கேலண்டரில் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருது. ஆனால் நமக்கு பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதியே நமக்கு karthigai ஒன்று பிறந்துடுது.
ம்
புரியுதுங்களா? அப்போது நம்ம பதினாறாம் தேதி எடுத்துக்கிறது தான் சால சிறந்தது. ஸோ பதினாறாம் தேதி ஒவ்வொருத்தரும் முடிந்தவரை பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று கொடிமரத்தோடு கருவறையும் சேர்த்து இருபத்தி ஏழு முறை வலம் வராங்க.
ம்
இருபத்தி ஏழு முறை வலம் வாங்க. அந்த இருபத்தி ஏழு எண்ணிக்கை உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா ஏதாவது மலர் எடுத்துக்கோங்க, ஏதாவது கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க, இல்லை உடச்சக்கடலை எடுத்துக்கோங்க, வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, இல்லை உங்களுக்கு என்ன முடியுமோ ஏலக்காய் என்ன முடியுமோ கையில் எடுத்துக்கிட்டு இருபத்தி ஏழு முறை கொடி மரத்துலேருந்து கருவறை சுற்றி வாங்க. முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி க கொடி மரத்தில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரே ஒரு சங்கல்பம் வச்சுட்டு கருவறையை சுற்றி வாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வேணால் அந்த வீடியோவோட லிங்க்ஸும் வேணாலும் கொடுத்து விடுங்க, பார்க்கட்டும்.
ம்.
அதற்கப்புறம் நீங்கள் சுற்றி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது உப்பு பேக்கெட்டு, மஞ்சள், முடிஞ்சால் வசதி வாய்ப்பு இருக்குன்னா ஏதாவது பூ, அதுக்கப்புறம் பால் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம், கல்கண்டு வாங்கிட்டு போகலாம். இல்லை எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இல்லைம்மா, அதுக்கு தான் நாங்கள் சாமியை கும்பிடுறோம் அப்படின்றவங்க அட்லீஸ்ட் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஒரு உப்பு பேக்கெட்டாவது வாங்கிட்டு போய் சாமி பக்கத்தில் வச்சுட்டு அங்கே என்ன சங்கல்பம் வச்சிங்களோ வைங்க. கண்டிப்பாக அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். நான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பண்ணிட்டு வந்துட்டு வீட்டில் தொண்ணூறு நாளும் உட்காந்துருப்பேன், எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேன், எனக்கு பணம் வரும்னா வராது. முயற்சி எடுங்க. அந்த முயற்சிக்கு நமக்கு அடிஷ்னல் சப்போர்ட், அடிஷ்னல் எனர்ஜி கொடுக்கக்கூடியது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்.
ம்.
ஓகேங்களா? நம்மளுடைய கர்மாக்களை குறைக்கும். அடுத்தது அன்னைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானம். உங்களால் என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ தானம் கொடுங்க. ஒரு உளுந்த வடையில் ஆரம்பித்து, பிஸ்கெட்டில் ஆரம்பித்து, கொடை, வஸ்திரம், தங்கம், வெள்ளி, ட்ரெஸ்ஸஸ்ஸு, நோட்டு புத்தகம், உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு தோணுதோ அதை எல்லாத்தையுமே தானம் கொடுக்கலாம், உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்ப. திரும்பவும் அதை சொல்லிடுறேன்.
ம்.
உணவு கூட தானம் கொடுக்கலாம். இதை கொடுத்து முடிச்சுட்டு முடிஞ்சவர்கள் நம்ம ஏற்கனவே இந்த பித்ரு கர்மாக்களுக்கு இந்தந்த நாளில் பித்ரு கர்மா கொடுக்கும்போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஒரு முறை ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்றும் நம்ம பித்ரு கர்மா செய்யும் போது நமக்கு பல மடங்கு அது இரட்டிப்பாக ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அன்று கூட நீங்கள் உங்களை முன்னோர்கள் நினச்சி பித்ரு கர்மா செய்யலாம், அதாவது தர்ப்பணம் கொடுக்கலாம்.
ம்.
கொடுக்கும்போது நமக்கு அதீத பலனை கொடுக்கும். இது வந்து வாய்ப்பு இருக்கவங்க இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பயன்படுத்திக்கங்க. எனக்கு நிறைய கால்ஸ் வர்றது எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர், மலேசியா, ஃப்ரான்ஸ்லேருந்தெல்லாம் கேட்குறாங்க, எங்களுக்கு இங்கே பெருமாள் கோவில் இல்லையே, இங்கே இருக்க பெருமாள் கோவிலில் வந்து கொடிமரம் இல்லையே, சிவனோடு சேர்ந்து பெருமாள் இருக்காரே அப்படிலாம் கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கொடிமரம் இருக்குது அப்படின்னா கொடிமரத்தோடு சேர்ந்து சுற்றி வாங்க.
ம்.
இல்லை உங்களுக்கு கொடிமரம் இல்லை அப்படின்னா இங்கே கருவறையை மட்டுமாவது இருபத்தி ஏழு முறை சுற்றி வாங்க. ஆனால் பெருமாள் கோயிலை பொறுத்த வரைக்கும் முதல்லையே நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் சுற்றி வரணும்.
ம். ம்.
சுற்றி முடிச்சு நமஸ்காரம் பண்ணக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அதற்கும் காரணம் இருக்குது. நம்ம சாமி கும்பிட்டுட்டு முடிச்சிட்டவருக்கு சடாரி வாங்குகிறோம் பார்த்தீங்களா?
ஆமா.
நம்ம பெருமாள் கோயிலில் சடாரி கொடுப்பாங்க.
ம்.
நம்ம எல்லாம் சுற்றி முடிச்சு சடாரி வாங்கிட்டு திரும்பவும் நம்ம ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த சடாரி வாங்கினதை நம்ம கொடிமரத்தில் இறக்கி வச்சதா கணக்கு.
ம்.
அதனால தான் பெருமாள் கோயிலை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே விழுந்து கும்பிட்டுட்டு நம்ம பண்ணணுன்றது சொல்லப்படுது. இதை பயன்படுத்திக்கங்க. அதற்கப்புறம் நமக்கு இந்த வாட்டி வரக்கூடிய karthigai ஒன்று பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே ஆரம்பிக்குது.
அதே மாதிரி இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் நான் பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் இந்த சந்திரனை பற்றின ஜாதகம் நிறைய பார்க்குறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் டைவர்ஸ் கேஸ் ஜாதகம் பார்க்குறேன், மேட்சிங் ஜாதகம் பார்க்குறேன்.
ம்.
ம் மேட்சிங் ஜாதகமும் நிறைய வருது எனக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி கருத்து வேறுபாடு, என் பொண்ணு வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வந்திருக்காங்க, என் பையன் பிரிஞ்சிருக்காங்க, என் மருமக வந்து மூன்று வருஷமாக பிரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பார்க்குறேன் நான். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் என்னென்னா, இந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, யார் நினைக்கிறீங்களோ அவங்க உமா மகேஸ்வரி விரதத்தை எடுத்துக்கலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய விரத நாட்கள், கார்த்திகை மாதம் முழுவதுமே விரத நாட்கள் தான் நமக்கு.
ம். ம். நான் ஐயப்பனுக்கு மாலை போடுவாங்க, மண்டல விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாள் இருப்பாங்க.
கார்த்திகையில் ஆரம்பி விரதம் இருப்பாங்க,
அப்படின்றப்போ கார்த்திகை மாதம்னு சொன்னாலே கடவுளை வழிபடுற மாதம்
விரதம் தான். ம் கார்த்திகையில் ஆரம்பித்து நமக்கு வந்து மார்கழி முடிஞ்சு தனுர் மாதம் முடிஞ்சு தை மாதம் வரைக்குமே நமக்கு ஒரே விரதம் தான் இருக்கும்போது நாற்பத்தெட்டு நாள் சூப்பராக வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அனைத்துமே நடக்கக்கூடிய மாதமாக சொல்லப்படுது.
விரதம் தான்.
அப்போது இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள் இப்போ வரக்கூடிய நாளே நமக்கு உமா மகேஸ்வரி விரதம். ஏன்னா உமா மகேஸ்வரி விரதம் எப்போ இருக்கணும்னா ஞாயிற்றுக்கிழமையில தான் இருக்கணும்.
ம்.
இந்த வருடம் நமக்கு நான்கு நான்கு ஞாயிற்றுக்கிழமை வருது உமா மகேஸ்வரி விரதம் இருங்க. ஆக்சுவலாக உமா மகேஸ்வரி விரதம்ன்றது எப்போ வரும்னா புரட்டாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்று தான் உமா மகேஸ்வரி விரதம் தொடங்கணும் நம்ம.
ம்.
ஆனால் அது எல்லாராலையும் இப்போ சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி உமா மகேஸ்வரி விரதத்துக்கும் ஒரு கதை இருக்குது. பதினாறு வருடம் தொடர்ந்தா போல் அந்த பூஜை புனஸ்காரம் பண்ணி அந்த சிலையை கொண்டு போய் அதற்கப்புறம் சிவன் கோவிலில் ஒப்படைக்கணும்.
ம்.
அதுதான் அந்த உமா மகேஸ்வரிக்கான உமா மகேஸ்வரிக்கான விரதம் முறை. ஆனால் இப்போ யாராலையும் இப்போ இருக்கக்கூடிய கால சூழலில் இந்த சிலையை வச்சு வீட்டில் வழிபட முடியாத ஒரு காரண சூழ்நிலையில் நம்ம இருப்போம். முடியாதவங்க இப்போ வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் இந்த உமா மகேஸ்வரி விரதம் இருக்கலாம்.
ம்.
ரொம்ப சிம்பிளாக காலையில் எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு நீங்கள் ஆனால் ஃபோட்டோ மட்டும் இந்த கந்தாஸ் ஃபோட்டோ இருக்கும் தெரியுங்களா நமக்கு, அந்த ஃபோட்டோஸ் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு விரதம் ரெண்டு பேருமே இருக்கலாம்.
ஆமா.
கருத்து வேறுபாடு, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருக்குது, நிம்மதி இல்லைன்றவங்க இருக்கலாம். இல்லை நீ என் கணவர்கிட்ட நான் சேர்ந்து வாழணும், என் கணவர் ஒத்துழைக்க மாட்டேன்றார் அப்படின்றவங்க இருக்கலாம். இல்லை என் என் கணவருக்கு வந்து ஒய்ஃப் ஒத்துழைக்க மாட்டேன்றவங்க யார் வேணாலும் ஒருத்தர் கூட இருந்துக்கலாம், தப்பு கிடையாது.
ம்.
மா காலையிலேருந்து உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப நீங்கள் விரதம் இருந்து முடிச்சுட்டு சாயந்தரம் நீங்கள் வீட்டில் ஏதாவது லிங் லிங்கம் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணுங்கள். இல்லைன்னா பரவாயில்ல, ஃபோட்டோவுக்கு மாலையை அணிவிச்சிட்டு வில்வம் வில்வம் இலை இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வில்வம் இலை அர்ச்சனை பண்ணுங்கள். இல்லை ஃபாரினெல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க காஞ்ச வில்வத்தை வச்சு கூட அர்ச்சனை பண்ணலாம். வில்வத்துக்கு தோஷன்றதே கிடையாது.
கிடையாது. ம்.
ஒரு வில்வத்தை எத்தனை முறை வேணாலும் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு வில்வ இலையே நீங்கள் ஒரு வருடம் முழுவதுமே கூட அர்ச்சனை பண்ணலாம், அதுக்கு தோஷம் கிடையாது. அதனால் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படி முடியாதவங்க வெள்ளி வில்வம் கூட வாங்கி வச்சு பண்ணிக்கலாம்.
ம்.
இதை முடிச்சுட்டு சாயந்தரம் ஆனால் கண்டிப்பாக நெய்வேத்தியம் முடிஞ்சால் அதர்சம் வந்து பண்ணி வைங்க. முடியாதவங்க வெளியில் வாங்கியாவது வைங்க.
அதை வந்து தானம் கொடுங்க.
ம்.
ரொம்ப மிகப்பெரிய பலனை கொடுக்கும் உமா மகேஸ்வரி விரதம். இது ஞாயிற்றுக்கிழமை, இந்த வருடம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நமக்கு நான்கு வருது, பயன்படுத்திக்கங்க. நான் டேட் வேணாலும் டிஸ்பிளேல கொடுக்க சொல்கிறேன்.
ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சோமவார விரதம். மறுநாள் திங்கட்கிழமை சோமவார விரதம். ஆக்சுவலாக இந்த உமா மகேஸ்வரி விரதமாவது நமக்கு கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இருக்கக்கூடிய விரதம், புரிந்த புரிதலுக்காக இருக்கக்கூடிய விரதம், கல்யாணம் ஆகாதவர்கள் இருக்கக்கூடிய விரதம். ஆனால் சோமவார விரதம் அப்படி கிடையாது.
மாதம் மாதம் வரும்.
ஏ டு ஜெட் என்ன வேணாலும் கேட்கலாம், என்ன வேணாலும் அப்பன் கிட்ட நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக கொடுப்போம். உலகத்தையே ஆள்றவர் நம்ம கொடுக்க மாட்டாரு, கண்டிப்பாக கொடுப்போம். இந்த சோமவார விரதம் ஆக்சுவலாக மாதம் மாதம் வர சோமவார விரதத்தை இருக்கிறவங்க இருப்பாங்க. இல்லை நான் இனிமேல் தான் சோமவார விரதத்தையே கடைபிடிக்க ஆரம்பிக்க போகிறேன்றவங்க karthigai matham வரக்கூடிய முதல் அந்த ந திங்கக்கிழமையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நீங்கள் வருடம் ஃபுல்லாக தொடர்ச்சி தொடர்ச்சியாக கொண்டு போய்க்கலாம். நீங்கள் இல்லை என்னால் முடியலன்றவங்க இந்த மாதம் இந்த karthigai மாதத்தில் வரக்கூடிய சோமவாரம் மட்டும் இருந்துக்கங்க.
ம்.
கரெக்டாக அஞ்சு வாரம் வரும். இந்த இந்த வருடம் வந்து ஐந்து வாரம் வருது நமக்கு.
ம்.
அதே மாதிரி சோமவார விரதமும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்து ஆறரை மணிக்கு மேலே உங்களால் முடிஞ்ச அந்த ஐந்து எழுத்து மந்திரம் அதை மட்டும் உச்சரிச்சுட்டே இருங்க. இங்கே எங்கே போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் எங்கே போனாலும், இன்கேஸ் லேடிஸ் வந்து அடுத்த கொஷின் எங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி மாதிரி பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா கூட நீங்கள் பரவாயில்ல, விரதத்தை கைவிடாதீங்க, விரதம் இருங்க.
பிரச்சனை இருக்காது.
ஆமாம் இருங்க, மந்திரம் மட்டும் சொல்லிட்டு இருங்க. நீங்கள் வந்து ஈவினிங் வந்து சாமியை முடிஞ்சால் போய் பாருங்கள். அதாவது அந்த மாதிரி டைமில் வேண்டாம், ம முடிஞ்சதுக்கப்புறம் கூட போய் பாருங்கள். ஆனால் விரதத்தை கண்டினியூ பண்ணிக்க.
ம்.
தானம் கொடுங்க. தானம் முடிச்சு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக சோமவார விரதம் கை கொடுத்தே தீரும்.
ம்.
விரதத்தில் எப்படி நம்ம கந்தசஷ்டி விரதம்லாம் எப்படி கைமேல் பலன், அந்த மாதிரி சோமவார விரதம் கைமேல் பலன். இந்த சோமவார விரதத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய எப்படி கௌரி விரதம் இருந்தால் சங்கதி வந்து வளரும், நம்மளுடைய வாரிசுகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
கௌரி விரதத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது.
ஆமா.
அதே மாதிரி சோமவார விரதம் இருக்கிற ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா அம்மாவோ அம்மா அப்பா இருக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்க குழந்தைங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதே மாதிரி சோமவார விரதம் யார் வேணாலும் யாருக்காக வேணாலும் இருக்கலாம்.
ம். இருக்கலாம்.
அண்ணன் தம்பிக்காக இருக்கலாம், பொண்ணுக்காக இருக்கலாம், ஒய்ஃப்காக இருக்கலாம், யார் வேணாலும் யாருக்காக வேணாலும் இருக்கலாம். விரதம் இருந்து சிம்பிளாக முடிச்சுட்டு முடிஞ்சவங்க கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கு அபிஷேகத்துக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. அன்றைக்கி சங்காபிஷேகம் நடக்கும். இந்த karthigai மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவாரத்தில் சங்காபிஷேகம் நடக்கும்.
ம்.
வாய்ப்பு இருக்கவங்க பார்த்து கண் குளிர பாருங்கள். ஏன்னா நமக்கு சிவபெருமான் அபிஷேக பிரியர். என்னெல்லாம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் பண்ணுங்கள்.
ம். குடுக்கலாம்.
அதற்கப்புறம் சிவன் கோயிலுக்கு போகிறவங்க அங்கே வில்வ மரம் இருக்கும், கண்டிப்பாக எல்லா சிவன் கோயிலையுமே இருக்கும். அந்த இடத்துல சிவ அந்த வில்வ மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்க. முடிஞ்சால் பால் இருந்தால் கொஞ்சம் ஊற்றுங்க, முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால்.
ம்.
என்னன்னா ஒரு விஷயத்த சொல்லும் போது வாய்ப்பு இருக்கிறவங்க, அதாவது நம்ம வயிற்று வலிக்கு யாருக்கு மருந்து வேணுமோ அவங்க யூஸ் பண்ணிக்க சொல்லி நம்ம சொல்கிறோம். இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா எல்லாருமே செய்யும் போது என்ன ஆகுதுன்னா தேவை இருக்கிறவங்களாலையும் அவங்க செய்ய முடியாமல் போயிடுது.
செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ கோவிலில் வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுடுறாங்க, அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
ம்.
அப்போது தேவை இருக்கிறவங்களாலையும் பண்ண முடியல. இந்த கல்யாணம் ரொம்ப நாள் ஆகாமல் நாற்பதை கடந்து இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் இந்த வில்வத்துக்கு வந்து தண்ணீர் ஊற்றலாம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம்லாம் அந்த அபிஷேகத்துக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கொஞ்சம் இங்கே ஊற்றிட்டு போகும்போது அவ்வளோ ஒரு பலன் கொடுக்கும். வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்தி ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த வில்வ மரத்தையுமே சுற்றி வரலாம்.
ம்.
அதே மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போது வரக்கூடிய karthigai matham பதினேழாம் தேதி நமக்கு சோமவார விரதம், பிரதோஷம் எல்லாமே சேர்ந்தா போல் வருது.
சோமவார விரதம், பிரதோஷம் ரெண்டுமே சேர்ந்து வருது.
ரெண்டுமே வருது ரெண்டுமே வருது ஒரே நாள் திங்கக்கிழமையே வருது.
ம்.
இந்த வாட்டி வரக்கூடியது திங்கள் பிரதோஷமும் வருது, சோமவார விரதமும் வருது. karthigai ஒன்று கேலண்டரில் ஒன்றுன்னு போட்டிருக்கு. பதினாறாம் தேதி போக முடியாதவங்க பதினேழாம் தேதி கூட காலையில் போய் நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பயன்படுத்திக்கிங்க. ஆனால் சால சிறந்தது பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை.
ம்.
ஸோ இப்போ பாருங்க, நம்ம உமாமகேஸ்வரி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து சோமவார விரதம், பிரதோஷம். பிரதோஷம் மகா பிரதோஷம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம்.
சனிக்கிழமை. ம்.
அதே மாதிரி karthigai matham வரக்கூடிய அனைத்து வித பிரதோஷ நாட்கள், அப்புறம் வந்து சிவராத்திரி சிவராத்திரி நாட்கள், இது எல்லாமே ரொம்ப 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 உகந்தது. இந்த நாட்களில் நம்ம வந்து கிரிவலம் போகிறதோ, சிவன் கோயிலுக்கு போய் சிவன் சுற்று சுற்றுறதோ, இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு அதீத பலன் கொடுக்கும். இந்த வாட்டி வரக்கூடிய அந்த சோமவார விரதம், காலையிலேருந்து விரதம் இருந்து அன்னைக்கே பிரதோஷம் வேலையில் நீங்கள் போய் பிரதோஷ சுற்று சுற்றிட்டு சிவபெருமானை பார்த்துட்டு நீங்கள் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஒன்று புரியுதுங்களா? இது வந்து அடுத்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா நமக்கு சிவராத்திரி. karthigai மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷம், சிவராத்திரிலாம் ரொம்ப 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 விசேஷம்.
சிவராத்திரி.
எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா பௌர்ணமி நாளில் போய் கிரிவலம் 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 சுற்றுறீங்க. போங்க, karthigai matham முழுவதுமே முப்பது நாள் நமக்கு இருக்கு, போய் சுற்றுங்க கிரிவலம்.
ம். அது மகா சிவராத்திரி மாசி மாசம் வர்றதுக்கு ஈக்குவலா இருக்கு இந்த karthigai matham.
அன்னை karthigai masam போய் சுற்றுங்க. நீங்கள் வந்து சோமவாரம் விரதம் இருக்கும்போதும் சுற்றலாம், அப்புறம் பிரதோஷ வெளியிலும் சுற்றலாம். நான் பல தடவை சொல்கிறேன், பிரதோஷம் தான் பிற தோஷங்களை போக்கக்கூடியது. நம்ம ஜாதகத்தில் கிரகங்களும் நட்சத்திரங்களும் சரியில்லை, அதாவது ஒரு கிரகம் உட்காரக்கூடாத நட்சத்திரத்தில் போய் உட்காரும் போது தான் நமக்கு இன்னல்களும் பிரச்சனைகளும் வருது. ஓகேங்களா?
ம்.
அப்போ அது கிரக தோஷங்கள் தானே.
ஆமா.
அப்போது பிற தோஷம் போக்கக்கூடியதான் பிரதோஷம் நாட்கள். அன்னைக்கு போய் கிரிவலம் சுற்றுங்க.
சுத்த மாட்டேன்றீங்க. அதுலேயும் அது எந்த கிரகமாக இருக்குன்னு பார்த்தா அந்த நாட்கள் வரக்கூடிய பிரதோஷத்தில் போய் கிரிவலம் சுற்றுங்க, அவ்வளோ புண்ணியம் நமக்கு, அவ்வளோ பலன் கிடைக்கும். செய்ய மாட்டேன்றாங்க. எல்லாம் அந்த பௌர்ணமியில் போய் ஒரே நச்சு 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 நச்சுன்னு அங்கே வந்து சாமியை பார்க்க முடியாத அளவுக்கு இது பண்ணி விட்டுறாங்க. அது பண்ணாதீங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு பண்ணலாம். ஏன் சிவராத்திரி அன்னைக்கு நான் கிரிவலம் போக சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு தான் சித்தமார்களும் கிரிவலம் போவாங்களாம்.
ம்.
எப்படி பௌர்ணமி அன்று நமக்கு கிரிவலம் போகிறாங்க சித்தமார்கள், அந்த மாதிரி சிவராத்திரி அன்னைக்குமே சிவனோடு சேர்ந்து கிரிவலம் போவாங்களாம்.
ம்.
அதெல்லாம் அந்த நாட்களையும் பயன்படுத்திக்கலாம். இது அனைத்துமே இந்த புக்கில் இருக்குது. நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன், நான் ஒரு புக் படிச்சிட்ருக்கேன், ஒரு சித்தரோட புக் படிச்சிட்ருக்கேன் அப்படின்ட்டு. அந்த புக்கில் ஒவ்வொன்றும் கொடுத்துருக்கேன். அதுலேயும் இந்த karthigai masam வரக்கூடிய நமக்கு
அந்த புக்கு பேர் மட்டும்.
அகஸ்தியர் விஜயம்.
ம்.
இந்த இந்த karthigai masam வரக்கூடிய இந்த நமக்கு பத்து நாள் திருவிழா இருக்கும்.
ம்.
இது இந்த தீப திருவிழா, கொடியேற்றி தீப திருநாள் ஆரம்பிப்பாங்க பார்த்தீங்கன்னா.
ம். தீபத்திருநாள்.
அந்த பத்து நாளும் எங்களோட வாத்தியார் சொல்லியிருக்காரு, அந்த பத்து நாளும் நீங்கள் கிரிவலம் போங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க.
ம்.
இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பித்து நமக்கு ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. அந்த ஏ அந்த இருக்கக்கூடிய அனைத்து நாளுமே நீங்கள் வந்து கிரிவலம் போகலாம்.
ம்.
அந்த அன்னைக்கு என்ன கிரிவலம் போயிட்டு நீங்கள் என்ன தானம் கொடுக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காரு. அதை சொன்னால் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க கரெக்டாக இந்த சிவராத்திரியில் ஆரம்பித்து நீங்கள் கரெக்டாக அப்படியே லைனாக வந்து கிரிவலம் போகிறதுக்கு பழகிக்கலாம். அதுக்குன்னு டெய்லி போகணும்னு நான் சொல்லலை, ஒரு நாள் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க.
ம்.
பௌர்ணமியை தவிர்த்து இந்த மாதிரி பண்ணிக்கும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும்.
ம்.
இந்த பௌர்ணமியில் கிரிவலம் போகலான்றது யாரோ ஒரு முன்னோர் சொன்னது தானே. அதே மாதிரி நம்மளுடைய வாத்தியார் முன்னோர் ஒரு சித்தமார் சொன்னது தான் நான் திருப்பி சொல்லிகிட்டு இருக்கேன். அதற்கப்புறம் நமக்கு அடுத்து வரக்கூடியது என்ன வருது? பெரிய karthigai deepam, திருக்கார்த்திகை தீபம், என்ன வேணாலும் சொல்லலாம்.
ம். பெரிய karthigai.
அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித இரு இருளையும் போக்கக்கூடியதான் நம்ம திருக்கார்த்திகை தீபம், பெரிய karthigai தீபம்னு சொல்கிறோம்.
ம்.
மாதம் மாதம் கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருக்க முடியாதவங்க இந்த ஒரு நாள் வரக்கூடிய, வருடத்துக்கு ஒரு நாள் வரக்கூடிய அந்த கிருத்திகை அன்னைக்கும் விரதம் இருந்துக்கலாம். அன்னைக்கு எல்லாருடைய கேள்வி என்னவா இருக்கும்னா, எத்தனை தீபம் ஏற்றலாம், எத்தனை நாள் ஏற்றலாம், எப்படி வழிபாடு பண்ணலாம்.
ம்.
கடவுளுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது, ஆனால் அது அனைத்துமே பின்பற்றணுமான்றது அவங்கவுங்களுடைய சூழலை பொறுத்து இருக்குது.
ம்.
வேலைக்கு போகிறவங்க இருக்காங்க, ஏதோ ஒரு சூழலில் இருக்கவங்க இருக்காங்க. அதனால அவங்கவுங்களுக்கு என்ன சூழல் இருக்குமோ அதை பண்ணுங்க. ஆனால் முதல் நாள் பரணி தீபம் ஏற்றுறாங்க பார்த்தீங்களா, அன்றைய தினம் மட்டும் ஐந்து தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும்.
ஆ.
அஞ்சு தீபம் ஏற்றணும். ஏன்னா பஞ்சபூதத்தையும் குறிக்கக்கூடியது அதை சொல்லப்படுது.
அ அஞ்சு தீபம்.
அதனால ஐந்து தீபம் ஏற்றணும்.
ம்.
மறுநாள் திருக்கார்த்திகை தீபம் அன்னைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் குறைஞ்சது இருபத்தி ஏழு தீபமாவது ஏற்றணும்.
ம்.
அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஏற்றிக்கணும்.
ஒற்றைப்படையில தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்களே.
ஆமாம், இருபத்தி ஏழு தீபம் ஏற்றிக்கலாம்.
ம்.
ஒத்தைப்படையில் தான் வரும், ஒன்பதாக வரும் கணக்கு பண்ணிங்கன்னா.
ம்.
மறுநாள் பஞ்சாட்சர தீபம், அது உங்களுடைய விருப்பம். மினிமம் ரெண்டுலேருந்து எவ்வளோ வேணாலும் ஏற்றிக்கலாம், ஏற்றிக்கங்க.
ம்.
இந்த திருக்கார்த்திகை தீபம் அன்று மட்டும் வாய்ப்பு இருக்கிறவங்க மாவிளக்கு ஏற்றிக்க.
அன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க, நிறைய பேருக்கு குடும்ப வழக்கம்லாம் இருக்குது. என்னென்னா காலையிலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் படையல் போடுற வழக்கம்லாம் இருக்கும். சிலர் அன்னைக்கு நோம்பெல்லாம் எடுப்பாங்க.
ம்.
தீபாவளி எடுக்க முடியாதவங்க அன்னைக்கு எடுப்பாங்க. அவங்க அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. நான் மாவிளக்கு போடுறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். தேனும் தினைமாவும் அன்னைக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஏன்னா திருக்கார்த்திகை தீபம் வந்து அன்னைக்கு சிவபெருமானியம் குறிக்கும், முருகப்பெருமானியம் குறிக்கும். நம்ம வேண்டுதல் வச்சு பண்ணும்போது நமக்கு அதீத பலனை குறிக்கும். திருக்கார்த்திகை ரொம்ப சிம்பிளாக தான் நான் சொல்லியிருக்கேன். வாய் நான் வந்து வருடத்தில் மூன்று நாள் வந்து மௌன விரதம் இருப்பேன்.
ம்.
எப்போ எப்போன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா கா சித்ரா பௌர்ணமி, அப்புறம் சஷ்டி கடைசி நாள் ஆறாவது நாள் மகா கந்த சஷ்டி வரல அன்னைக்கு மௌன விரதம்.
ம். ம்.
அதற்கப்புறம் திருக்கார்த்திகை karthigai தீபாந்தேக்கு மௌன விரதம் இருப்பேன்.
Karthigai, பெரிய karthigai அப்போ. ம்.
இந்த மூன்று வருடத்தில் மூன்று நாள் நான் மௌன விரதம் இருப்பேன். இந்த மூன்று நாள் நான் மௌன விரதம் இருக்கேன் அப்படின்னா இது குறைஞ்சது ஒரு பத்து வருஷமாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு எட்டு ஒம்பது வருஷம் மேலே ஆயிடுச்சு. இந்த வருஷம் வந்தால் பத்து வருஷம் இருக்கேன் அப்படின்னா எனக்கு நிறைய விஷயத்த இந்த நான் மௌன விரதம் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தது. நமக்கு வந்து நிறைய விஷயத்த இந்த மௌன விரதம் கற்றுக் கொடுக்கும். இருந்து பாருங்கள். முடியாதவங்க அட்லீஸ்ட் காலையிலேருந்து ஒரு ஆறுலேருந்து பத்து மணி வரைக்கும் இருந்துட்டு சாயந்தரம் ஒரு நான்கு அந்த நாலரைலேருந்து ஆறு நமக்கு பிரதோஷ வேலை வந்து அந்த டைம் கூட இருந்து பாருங்கள். ஏன்னா வேலைக்கு போகிறவங்களால முடியலன்றவங்க அதை பண்ணலாம்.
ம்.
நிறைய விஷயம் நம்மளுடைய கர்மா நிறைய குறையும் கரையும், இதை பண்ணலாம்.
நிச்சயமா.
அடுத்தது இந்த சோமவார விரதம் முடிஞ்சு karthigai deepam முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா karthigai மாதத்திலேயே மிக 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 தானத்துக்கு பெயர் போன மாதம்.
ம்.
அதுலேயும் இந்த ஐயப்ப மாலைக்கு மாலை போட்டவங்களுக்கு கூப்பிட்டு வச்சு நீங்கள் சாப்பாடு போடலாம். வீட்டில் சமைச்சு சுத்தமாக சாப்பாடு போடலாம். அவங்க போகிறாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சாப்பாடு எல்லாம் கொடுக்கலாம். இல்லை அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ம்.
அவங்களுக்கு வழி செலவுக்கு காசு கொடுக்கலாம். அவங்களுக்கு அந்த இருமுடி கட்டுறதுக்கு எது வேணுமோ பண்ணி கொடுக்கலாம். இது அனைத்துமே பண்ணால் நமக்கு புண்ணியம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த karthigai matham முழுவதுமே விளக்கு தானம் கொடுக்கலாம்.
ம்.
விளக்கு வந்து கோ எந்த விளக்கு வேணாலும் கொடுக்கலாம்.
நெய் விளக்கு தானம்.
மண் விளக்குல ஆரம்பித்து உங்களால் வசதி வாய்ப்பு இருக்குன்னு தங்க விளக்கு கூட தானம் கொடுங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை திருப்பி நமக்கு வரும்.
ம்.
தானத்தில் சிறந்தது ரத்த தானம், உணவு தானம் சொல்கிற மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கு நம்ம தீபம் தானம் கொடுக்கும்போது அந்த தீபத்தை, ஆனால் எல்லாருக்குமே கொடுத்துடாதீங்க, அந்த தீபத்தை அவங்க ஏற்றுவாங்களான்னு பார்த்து கொடுங்க.
ம்.
அந்த தீபத்தை அவங்க ஏற்ற ஏற்ற உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள்கள் அகலும். இது நான் என் வாழ்க்கையில் ஒரு நான்கு வருடமாக இதை கடைபிடிச்சிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த karthigai matham முழுவதும் கோவிலுக்கு அகல் வாங்கி கொடுப்பேன். அகல், நெய், திரி வாங்கி கொடுப்பேன். அந்த நெய்யில் எண்ணெய் வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுக்குறேன்னா அந்த தேங்காய் எண்ணெயில் ஜவ்வாது இருக்குது பார்த்தீங்களா, அது போட்டு கலந்து கொடுப்பேன்.
ம்.
அது போட்டு கொடுக்கும்போது நமக்கு ஒரு நல்ல நறுமணம் இருக்கும். அது வந்து karthigai தீபத்தை ஏற்றுறதுக்கு கோவிலுக்கு நான் அகல் இதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். அதற்கப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இந்த மாதிரி இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த பித்தளையில் விளக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி விளக்கு, இல்லை வெள்ளியிலே குட்டி குட்டி விளக்கு இருக்கும், அந்த மாதிரி விளக்குங்களை முடிஞ்சவங்களுக்கு வாங்கிட்டு போய் தானமாக கொடுக்குறது ரொம்ப சிறந்தது.
சாரி. ம். விளக்கு இருக்கு.
கண்டிப்பாக விளக்கு வாங்கிப்பாங்க, செய்யுங்க. ஒவ்வொருத்தரும் செய்யும்போது வாழ்க்கையில் அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஒளி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று. அடுத்தது நம்ம வீட்லேயுமே karthigai matham முழுவதுமே இரவில் வாசலில் ரெண்டு தீபம் ஏற்றி வைக்கணும்.
ம்.
டே ஒன் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. விஷ்ணுபதி புண்ணியகாலம் பதினாறாம் தேதி ஆரம்பிக்குது. நான் டே ஒன் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. ஆக்சுவலி எங்கள் வீட்டில் எப்பயுமே நான் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றுவேன். ப்ளஸ் வந்து சனிக்கிழமையும் வாசலில் ரெண்டு தீபம் ஏறியும். வீட்டில் எப்பயுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கோம். பட் வாசலில் மாட விளக்கு வச்சுருக்கேன், ஏற்றி வைப்பேன். இப்போ karthigai masam முழுவதுமே ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுருவேன். இது மார்கழி மாதம் முழுவதுமே காலையில் ரெண்டு தீபம் ஏற்றி வைப்பேன்.
ம்.
மார்கழி மாதத்தில் காலையில் ஏற்றி வைக்கணும், karthigai மாதத்தில் ஈவினிங் ஏற்றி வைக்கணும்.
இரவு. ம்.
ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள், வீட்டில் இருக்கக்கூடிய இருள், வீட்டில் வந்து வெளிச்சம் இருந்துட்டாலே நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையுமே கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும்ன்றது இதை நான் நம்பக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. நான் நாலு பேருக்கு சொல்லி நடந்த விஷயமாகவும் இருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க.
ம்.